திமுக மேற்கு மண்டல பொறுப்பாளர் கரூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி அவர்களை மரியாதை நிமித்தமாக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் சந்தித்தார். மனிதர்களைப் போலவே ரோபோக்களும் வலி மற்றும் உணர்வுகளை உடனடியாக உணர்ந்து எதிர்வினையாற்றும் செயற்கை தோலை உருவாக்கி ஹாங்காங் நகர பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் அசத்தல். நியூரோமார்பிக் ஈஸ்கின் என்ற தோல் மூலம் உணர்வுகளை உடனுக்குடன் ரோபோக்கள் கண்டறிந்து தற்காத்துக் கொள்ளும் திறனை பெறும். வெனிசுலாவுக்கு எதிரான டிரம்பின் நடவடிக்கை சர்வதேச சட்டத்தை மீறும் செயல் என சீனா, ரஷ்யா, பிரேசில், கியூபா உள்ளிட்ட நாடுகளுடன் ஐநா சபை நியூயார்க் மேயர் மம்தானியும் கடும் கண்டனம். தீ அபாயம் உள்ளதால் விமானங்களில் பவர் பேங்க் பயன்படுத்தி மற்ற சாதனங்களுக்கு சார்ஜ் செய்யவும் அல்லது பவர் பேங்கை சார்ஜ் செய்யவும் தடை விதித்தது டிஜிசிஏ ஆணையம். மேலும் பவர் பேங்க் மற்றும் பேட்டரிகளை கைப்பையில் மட்டுமே வைத்துக் கொள்ள அனுமதி. விமானத்தின் உள்ளே மேலிருக்கும் உடைமைகளுக்கான இடத்தில் கூட வைக்கக்கூடாது எனவும் கட்டுப்பாடு. வெனிசுலாவில் நடக்கும் நிகழ்வு கவலை அளிக்கிறது. சூழலை உன்னிப்பாக கவனித்து வருகிறோம். வெனிசுலா நாட்டு மக்களின் நலனுக்கு உறுதுணையாக இருப்போம். வெனிசுலாவில் உள்ள இந்தியர்களுக்கு தேவையான உதவிகள் அனைத்தும் செய்து தரப்படும். வெனிசுலா அமெரிக்கா பிரச்சனையை பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க வேண்டும் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வலியுறுத்தல். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வகிக்கும் குடும்பத்தினருக்கு பொங்கல் பரிசாக ரூபாய் மூன்றாயிரம் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு. வெனிசுலா நாட்டின் மீது தாக்குதல் நடத்தி அந்நாட்டின் அதிபர் நிக்கோலஸ் மடூரா மற்றும் அவரது மனைவி கைது செய்யப்பட்டு நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இப்போது கைது செய்யப்பட்ட நிக்கோலஸ் மடூராவின் புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறார் ட்ரம்ப். வெனிசுலாவில் பாதுகாப்பான முறையான ஆட்சி மாற்றம் ஏற்படும் வரை அதனை நாங்களே நிர்வகிக்க உள்ளோம். இதில் வேறு யாரும் தலையிடுவதை நாங்கள் விரும்பவில்லை. வெனிசுலாவின் அதிபர் நிக்கோலஸ் மடூராவும் அவரது மனைவியும் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள். தேவைப்பட்டால் வெனிசுலா மீது மீண்டும் தாக்குதல் நடத்த தயாராக உள்ளோம் என போதைப் பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுகளின் கீழ் வெனிசுலா அதிபர் கைது செய்யப்பட்ட நிலையில் டொனால்டு ட்ரம்ப் பேச்சு. கேரள மாநிலம் திருச்சூர் ரயில் நிலையத்தில் சோதனை ஓட்டத்திற்கு செல்ல இருந்த ரயில் என்ஜின் தீப்பிடித்து எரிந்ததால் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் ஆறுநூறு இருசக்கர வாகனங்கள் எரிந்து சேதமடைந்துள்ளன. இதுகுறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது.
இந்தியாவில் விரைவு வணிக தளங்களில் அழகு சாதன சரும பராமரிப்பு பொருட்களின் விற்பனை கடந்த ஆண்டை விட நூற்றி அறுபது விழுக்காடு அதிகரிப்பு என புதிய ஆய்வில் தகவல். ஆர்டர் செய்த பத்து நிமிடங்களில் வீட்டிற்கு டெலிவரி செய்யப்படுவதால் இதன் நுகர்வோர் சந்தை பெரும் வளர்ச்சி கண்டுள்ளது. உலக அளவில் உயர் ரக அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கும் நிறுவனங்கள் இந்தியாவை குறிவைத்து வர்த்தகத்தை நகர்த்த திட்டம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.